திமுகவின் தேர்தல் அறிக்கையில் ஆசிரியர்கள் மற்றும் அரசு அலுவலர்களின் நலன் என்ற தலைப்பின் கீழ் புதிய ஓய்வூதிய திட்டம் கைவிடப்பட்டு பழைய ஓய்வூதிய திட்டம் மீண்டும் நடைமுறைக்கு கொண்டு வரப்படும் என்ற வாக்குறுதி அளிக்கப்பட்டுள்ளது. இந்த தேர்தல் வாக்குறுதியை நிறைவேற்ற வலியுறுத்தி கடந்த நாற்பத்தி நான்கு மாதங்களாக அரசு ஊழியர்கள் மற்றும் ஆசிரியர்கள் பல்வேறு போராட்டங்களை அவ்வப்போது நடத்தி வருகிறார்கள். இந்த சூழ்நிலையில் பழைய ஓய்வூதிய திட்டம், பங்களிப்பு ஓய்வூதிய திட்டம், ஒருங்கிணைந்த ஓய்வூதிய திட்டம் ஆகியவை குறித்து ஆராய குழுவினை திமுக அரசு அமைத்திருப்பது அரசு ஊழியர்கள் மற்றும் ஆசிரியர்கள் மத்தியில் பேரதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. இது அரசு ஊழியர்களை ஏமாற்றும் செயல். பழைய ஓய்வூதிய திட்டம் நடைமுறைப்படுத்த வேண்டும் என்பதுதான் அரசு ஊழியர்களின் கோரிக்கை. திமுகவின் தேர்தல் வாக்குறுதியும் இதுதான். இந்த நிலையில் குழு அமைப்பது என்பது போகாத ஊருக்கு வழி தேடுவது போல் உள்ளது. திமுக ஆட்சி தொடங்கியதிலிருந்து பொருளாதார வல்லுநர் குழு ஆரம்பித்து பல்வேறு குழுக்கள் அமைக்கப்பட்டு அவை எல்லாம் கிடப்பில் போடப்பட்டுள்ள நிலையில் ஆட்சி முடியும் தருவாயில் இது போன்றொரு குழுவை அமைத்திருப்பது அரசு ஊழியர்களை வஞ்சிக்கும் செயல். பழைய ஓய்வூதிய திட்டம் இரண்டாயிரத்தி மூன்றுக்கு முன்பு பணியில் சேர்ந்தவர்களுக்கு தற்போது செயல்படுத்தப்பட்டு வருகின்ற நிலையில் அதனை அப்படியே இரண்டாயிரத்தி மூன்றுக்கு பின் சேர்ந்தவர்களுக்கும் நடைமுறைப்படுத்த எந்த குழுவும் அவசியம் இல்லை. எனவே பழைய ஓய்வூதிய திட்டம் செயல்படுத்த அமைக்கப்பட்ட குழுவை திமுக அரசு உடனடியாக ரத்து செய்ய வேண்டும். இல்லையெனில் இதற்கான பதில் வருகின்ற தேர்தலில் அரசு ஊழியர்கள் சொல்வார்கள்.